வணக்கம் நண்பர்களே, ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான பல அப்டேட்ஸை பார்த்துக்கிருக்கோம். இன்னைக்கு காலையில் பாகிஸ்தான் முழுவதும் உச்சகட்ட குழப்பத்தில் இருக்கு. ஆல்ரெடி ஆபரேஷன் சிந்தூர் அதிர்ச்சியிலிருந்து இவனுங்க மீளவே இல்லை. இப்போ பாகிஸ்தானில் பல்வேறு பகுதிகளில் குண்டுகள் வெடிச்சுக்கு இருக்கு, ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கு. இப்போ வெளி பிதுங்கி போய் பாகிஸ்தான் உட்காந்துருக்கானுங்க. லாகூரில் வால்டன் விமான தளத்தில் ஒரு பெரிய குண்டு வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி செய்திகள் வெளிவந்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் கராச்சி, இஸ்லாமாபாத்து, லாகூர் இது மாதிரி பல்வேறு பகுதிகளில் ட்ரோன் மூலமாகவும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு முதல் கட்ட தகவல் வெளிவந்திருக்கு. இப்போ பாகிஸ்தான் ராணுவம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கானுங்க, கதறி இருக்கானுங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பனிரெண்டு சிட்டிஸ் மேலே இந்திய ட்ரோன்ஸ் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திப்பில் பாகிஸ்தான் ராணுவம் கதறிக்கு இருக்கானுங்க. இப்போ என்ன கேள்வி உருவாகுதுன்னா, ஒரு ட்ரோனை கூட தடுக்க முடியாத டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சிருக்கீங்க, ஒரு ட்ரோன் தாக்க வருதுன்னா அதை கூட தடுக்க முடியாத அளவுக்கு இருக்கு உங்களுடைய லட்சணம். அப்போ எங்களுடைய பிரம்மோசெல்லாம் நாங்கள் பயன்படுத்தினா என்ன ஆவீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க அப்படின்னு இந்தியர்கள் இப்போ பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ட்ரோனையே தடுக்க வக்கில்ல இவனுங்க இந்தியாவுடைய விமானங்களை சுட்டு வீழ்த்தினாங்களாம். அஞ்சு விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பீத்திக்கு இருக்கானுங்க அப்படின்னு இந்திய மக்கள் கழுவி ஊத்துறாங்க பாகிஸ்தானை. பாகிஸ்தான் மக்களே கழுவி ஊத்திக்கு இருக்காங்க, ட்ரோனை கூட தடுக்க வக்கில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் மக்களே பாகிஸ்தான் ராணுவத்தை கழுவி ஊத்திக்கு இருக்காங்க. இவ்வளவு பிரச்சனை நடந்துக்கு இருக்கு. பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி யாரு, அசீம் முனீர் இருக்காருல்ல, அவர் எங்க தலைமறைவாயிட்டாரு அப்படிங்கிறது தெரியல. ஆள் வெளியவே காணாமா. இந்தியாவை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்கோம், பகல்காமில் நடந்த இந்த டெரர் அட்டாக்குக்கும் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதிக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை சேர்ந்த பலர் வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்பையிலிருந்து இந்த ஆசிம் முனீர் வந்து தலைமறைவு, ஆளே பார்க்க முடியல. இப்போ பாகிஸ்தானு இவ்வளவு விழிப்பிதுங்கி போய் இருக்கக்கூடிய இந்த நேரத்திலையும் ஆளை காணமே அப்படின்னு பாகிஸ்தான் மக்களே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லோரா அப்படிங்கிற ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர், இவங்க எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, சென்னை பக்கத்தில் காட்டாங்குளத்தூர்ல, அங்கேயே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக இழிவாக பதிவு போடுறது, ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக இந்திய இராணுவத்துக்கு எதிராக பதிவுகளை அவங்க தொடர்ந்து போட்டுக்கு இருந்திருக்காங்க. தேசியவாதிகள் என்ன நடந்துக்கு இருக்கு, இவங்கெல்லாம் ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா இந்தியாவுக்கு எதிராக பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க, அப்ப இவங்க கிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க அப்படின்னு தேசியவாதிகள் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட உடனடியாக எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் லோரா அப்படிங்கிறவங்க உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க. அவங்க மேல விசாரணை நடத்தவும் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி நிர்வாகம். இப்போ பாஜக திமுக கவர்மெண்ட் கிட்ட சில டிமாண்டை முன்வைக்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் நம்மளுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, செக்யூரிட்டி ஃபோர்ஸஸை இப்போ கொண்டாடி இருக்கோம். இந்த நேரத்தில் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸுக்கு எதிராக பதிவுகள் போடுறாங்க அந்த லோரா அப்படிங்கிறவங்க. தமிழகத்தில் நடக்குது.
ஒரு நாட்டுப்பற்று அப்படிங்கிறது கூட இருக்காதா அப்படின்னு பொதுமக்கள் கேள்வி எழுப்புறாங்க. மேலும் பொதுமக்கள் திமுக கவர்மெண்ட் கிட்ட என்ன டிமாண்டை முன்வைக்கிறாங்கன்னா, இப்போ அந்த யூனிவர்சிட்டி நிர்வாகம் இவங்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அதோடு நிறுத்தக்கூடாது, கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகி இவங்க மேல சட்ட ரீதியான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.